9 வீடுப்பா, 9 வீடு, 9 சதுரம்.
சின்ன உடைப்பு கிராம மக்களினுடைய நிலங்களை
இந்த வீடுக்கு வந்து 5 லட்சம் சொல்லிச்சு.
கையகப்படுத்துவதற்கு முயற்சிக்கின்ற போக்கை கண்டித்தும்,
9 சென்ட், 9 சதுரம், 9 சதுரம்.
நான் அங்கிட்டு வரேன் பேச.
அந்த மக்களுக்கு நிலையான குடியிருப்புகளையும் எவ்வளவு பாதிக்கப்படுகின்றதோ அந்த அளவிற்கு அவர்களுக்கு இழப்பீட்டையும் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்து நடைபெறக்கூடிய அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையாக நடத்தக்கூடிய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் முருகவேல்ராஜன் அவர்களை, பல்வேறு நாடுகளில் வளர்ச்சி என்ற பெயரில் எளிய மக்களை, அந்த மண்ணின் மைந்தர்களை அப்புறப்படுத்துவது என்பது இங்கே வாடிக்கையாக இருக்கின்றது.
இருக்கட்டும், நீங்க தானே பிடிச்சிருக்கீங்க, நீங்க நிக்கணும். முதல்ல மதுரைக்காரங்க முன்னாடி நிக்கணும்.
அப்படித்தான் இன்றைக்கு உலகின் வல்லரசு என்று சொல்லக்கூடிய அமெரிக்கா அங்கே மண்ணின் மைந்தராக இருந்த பூர்வ குடிகளான செவ்விந்தியர்களை வெளியேற்றிவிட்டுதான் இன்றைக்கு அமெரிக்கா உலகின் வல்லரசாக திகழ்கின்றது. இதே போல இந்தியாவின் பல்வேறு அணைக்கட்டு திட்டங்களை நிறைவேற்றுகின்ற பொழுது அங்கே பூர்வ குடிகளாக இருந்த பழங்குடி மக்களின் நிலங்களை பறித்துதான் இன்றைக்கு இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் அணைக்கட்டு திட்டங்களை நிறைவேற்றினார்கள். அப்படிப்பட்ட ஒரு திட்டம் தான் பக்ராநங்கல் அணைக்கட்டு திட்டம். அங்கே ஆயிரக்கணக்கான மக்களை, பூர்வ குடிகளை, பழங்குடி மக்களை அப்புறப்படுத்திவிட்டுதான் அங்கே அதுபோன்ற பெருந்திட்டங்களை நிறைவேற்றுகின்றார்கள். அதே போன்ற ஒரு திட்டம் தான் மதுரை விமான நிலைய விரிவாக்கம். ஏற்கனவே சின்ன உடைப்பை சார்ந்த தேவேந்திர மக்கள் தங்களுடைய நிலங்களை, விவசாய நிலங்களை, தங்களுடைய மண்ணுக்கு சொந்தமான அந்த மக்களின் நிலங்களை, நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்களை வாரி வழங்கி இருக்கின்றார்கள். ஆனால் தமிழ்நாடு அரசு ஏனோ தெரியவில்லை, மத்திய அரசாங்க திட்டம் இதை நடைமுறைப்படுத்துவது, நிலங்களை எடுப்பது மாநில அரசாங்கம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் டங்ஸ்டன் திட்டம் அறிவித்த உடனேயே முதலமைச்சர் துடிக்கின்றார். இங்கே உள்ள அமைச்சர் மூர்த்தி நேரடியாக மக்களை சென்று சந்தித்து நாங்கள் இருக்கும் வரை நிறைவேற்ற விடமாட்டோம் என்கிறார். ஆனால் அதே சின்ன உடைப்பு மக்கள் அமைச்சர் மூர்த்தி அவர்களை சந்தித்து ஏற்கனவே மதுரைக்கு வந்த துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களை சந்தித்து ஒரு மனு அளிக்கின்றார்கள். சின்ன உடைப்பை சார்ந்த மக்கள் அந்த மனுவினை மூர்த்தி அவர்களிடம் அந்த ஒப்படைக்கின்றார்கள் துணை முதல்வர் அவர்கள். அதன் பேரில் தான் அவர்கள் வந்து மூர்த்தியை சந்திக்கிறாங்க. மூர்த்தி அவருடைய இன்முகத்தோடு வரவேற்று என்ன பிரச்சனைன்னு கேட்டிருக்கலாம், வாங்க என்ன செய்ய முடியுமோ நான் உங்களுக்கு செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கலாம், ஆட்சியரிடம் பேசுறேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அண்ணன் மூர்த்தி அவர்கள் அவர்களை உதாசீனப்படுத்தி அவர்களை விரட்டி விட்டதுதான் ஒரே அவர்கள் செய்த வேலை. மூர்த்தி அவர்களுக்கு ஐட்டாபட்டிக்கு ஒரு பார்வை, சின்ன உடைப்பிற்கு ஒரு பார்வை. இதை எதை காட்டுகிறது என்றால் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்வார், அவன் எந்த சமூகத்தை சார்ந்தவனோ அந்த சமூகத்தின் அடிப்படையில் தான் அவனுடைய செயல்பாடு இருக்கும் புரட்சியாளர் சொல்வார். அந்த அடிப்படையில் தான் நாம் மூர்த்தியை பார்க்க வேண்டும். மூர்த்திக்கு ஏதாவது சமூக நீதியை பற்றி தெரியுமா? அல்லது இங்கே இருக்கக்கூடிய சாதிய படிநிலைகளை பற்றி தெரியுமா? மூர்த்திக்கு எதுவுமே தெரியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் அல்லது நீதி கட்சியின் வரலாறு தெரியுமா? திமுக எப்படி தோன்றிய வரலாறு கூட தெரியாதவர்களா இன்றைக்கு திமுகவில் இருந்து கொண்டு திமுகவின் நிலைப்பாட்டுக்கு எதிராக, கொள்கைக்கு எதிராக செயல்படக்கூடிய இது போன்ற நபர்களால் தான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கெட்ட பெயர் ஏற்படுகின்றது. மூர்த்தி அவர்கள் ஒட்டுமொத்தமாக, குறிப்பாக மதுரை மாவட்டத்தில் எங்கெல்லாம் விளிம்பு மக்கள் இருக்கின்றார்களோ, மண்ணின் மைந்தர்கள் இருக்கின்றார்களோ, ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கின்றார்களோ, அவர்களுக்கு எதிராக செயல்பாட்டை தான் மூர்த்தி தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார். இதை நாங்கள் குற்றச்சாட்டாக வைக்கின்றோம். சின்ன உடைப்பு கிராமத்தை பொறுத்த மட்டில் அவர்கள் அண்ணன் கன்னியமுதன் அவர்கள் சொன்னது போல அவர்கள் ஆக்கிரமிப்பாளர்கள் அல்ல. தன்னோட சொந்த நிலத்தில் சொந்த பணத்தில் வீடுகளை கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிற பூர்வ குடிகள், அந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள், அந்த மண்ணின் மைந்தர்கள். அவர்களை அப்புறப்படுத்துவது என்பது அவர்களுக்கு நிலம் வழங்காமல் ரீசெட்டில்மெண்ட் செய்யாமல் அப்புறப்படுத்துவதே தவறான ஒரு விஷயம். அவர்களை எப்படி அணுக வேண்டும் என்பதை கூட இந்த ஆட்சியருக்கு தெரியவில்லை. ஆட்சியர் சொல்கின்றார், அவர்கள் செத்தா என்ன, எனக்கு என்ன கவலை என்றார். நீ அவர்கள் கொடுக்கின்ற வரி பணத்தில் சம்பளம் வாங்கி நீ சொகுசா வாழ்ற, நீ போகக்கூடிய காரு, நீ இருக்கக்கூடிய பங்களா எல்லாமே எங்களுடைய பணம், எங்களுடைய வரி பணம். நீ வந்து உன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றவில்லை என்றால் சங்கீதா அவர்களே, உங்களை முற்றுகையிடக்கூடிய போராட்டத்தை, உங்களுடைய பங்களாவை முற்றுகையிடக்கூடிய போராட்டத்தை இந்த கூட்டமைப்பு நடத்தும். அதற்கு நீங்கள் எப்படிப்பட்ட செயல் திட்டங்களை முன்வைத்தாலும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். சின்ன உடைப்பிற்கு நீதி வேண்டும். நீதி கிடைக்கவில்லை என்றால் ஏற்கனவே மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள் கைது செய்யப்பட்ட பொழுது சென்னை விமான நிலையம் மிகப்பெரிய அளவில் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு திரிசூலத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திர மக்கள் அடித்து நொறுக்கினார்கள். அதுபோன்ற ஒரு போராட்டத்தை நாங்களும் முன்னெடுப்போம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.